உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க.
நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இரண்டு பல் செவலை நிற கிடேரி கன்றுங்க. இந்த கன்றின் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பல் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. மிக மிக அமைதியான குணங்க. எந்த ஒரு மிரளும் தன்மை, எந்த ஒரு பாய்ச்சல் குணம், வேத்தால பார்த்து மிரள்றது அது மாதிரி எந்த ஒரு குணமும் கிடையாது. நல்ல குணத்தில் நல்ல ஒரு தெளிவான கிடேரிங்க. நிறம்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செவலை நிறத்தில் நல்ல அடையாள பொறுப்புகளோட நல்ல நெத்தி சுட்டியில் நல்ல ஒரு உச்சி கொமைப்பில் நல்ல ஒரு தரமான உடல் அமைப்பில் இருக்குங்க. நல்ல இரட்டை உடல் அமைப்பு, நல்ல ஒரு இரட்டை உடல் வாகில் நல்ல ஒரு ஏற்ற திமிழ் அமைப்போட நல்ல தெளிவில் நல்ல ஒரு லட்சணத்தில் உள்ள கன்றுங்க. ஒரு முறை பருவத்துக்கு வந்துட்டுங்க. இரண்டாவது முறை பருவத்துக்கு வந்த பிறகு காலை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பல்லில் நல்ல ஒரு பெருவெட்டில் நல்ல ஒரு தரத்தில் உள்ள கன்றாக இருக்குங்க. நல்ல குணமான கன்றாகவும் இருக்குங்க. நல்ல ஒரு வழிங்க. நல்ல ஒரு தரமான வழியில் உள்ள கன்றுங்க. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா
உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை,
நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.